நான் பார்த்தீங்கன்னா பானோடு கிராமத்தில் ஏரியில் இருக்கோம் இப்போது. இது பார்த்தீங்கன்னா 270 ஏக்கர். இது இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா மனித கழிவு, இறைச்சி கழிவு, கழிவு நீர் ஃபுல்லாக கலந்து இந்த ஏரியோட தண்ணி வந்து ஃபுல்லாக நாசனம் ஆயிடுச்சு. இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா மனித கழிவு அந்த சைட்லேயும் இந்த சைடில் வந்து கழிவு நீரும் வந்து இந்த ஏரியில் வந்து கொட்டுறாங்க. இதனால் ஏரி ஃபுல்லாக நாசனம் ஆயிடுச்சு. நம்ம வந்து தமிழ்நாடு வாட்டர் போர்டில் வந்து தண்ணி டெஸ்ட் பண்ணி கொடுத்ததில் தண்ணி வந்து சுத்தமாக குடிக்கிறதுக்கு உகந்ததில்லைன்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற கிராமம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உப்பு நீராக மாறிச்சு, குடிநீர் எல்லாமே நாசமாக போயிடுச்சு. எதனாலனா ஃபுல்லாக கழிவு நீர், மனித கழிவு கொட்டி, இந்த மெடிக்கல் வேஸ்டேஜ்லாம் கொட்டி ஃபுல்லாக ரோடு எல்லாமே நாசமாயிடுச்சு. இது சம்மந்தம் நம்ம கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா ரிட் ஃபைல் பண்ணியிருந்தோம். பொதுநல வழக்கு வந்து ஃபைல் பண்ணியிருந்தோம். பொதுநல வழக்கு ஃபைல் பண்ணும்போது இந்த குப்பைலாம் எடுக்கணும்னு சொல்லி ஒரு வாரத்தை வந்து நம்ம நீதிபதிகள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ ரெண்டு அதிகாரிகள் வந்து ஃபார்மாலிட்டிஸ்னால் சும்மா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு, ஆனால் மொத்தமாக எதுவும் க்ளீன் பண்ணல, சும்மா ஏதோ தானே பண்ணிவிட்டு எல்லாம் வேலை முடிச்ச மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஆவடி கமிஷனரையும் உள்ளே வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு நீதிபதி. எதனாலனா இங்கே வந்து ஃபுல்லாக கேமரா வைக்கணும், நைட்டு ரோந்து பணி எல்லாத்துக்கும் போகிறதுக்கு அவங்கள வந்து உள்ளே வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி ஏரி நடந்துச்சுன்னா இதுக்கப்புறம் வந்து பிற்காலத்தோட சந்ததிகளுக்கு வந்து குடிநீரோ இல்லை வந்து எதுவுமே கிடைக்க வாய்ப்பு கிடையாது. ஆல்ரெடி ஃபுல்லாக பாதி ஏரி காலி, ஏரி இப்போ மொத்தமாக தண்ணி குடி உகந்ததில்லை. இதுக்கப்புறமும் இது மேலே தப்பு நடக்காத அளவுக்கு அதிகாரி தான் பார்த்துக்கணும்.
சாயில் டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் காட்டுறாங்க.
இப்போ இந்த ஏரி வந்து குடிக்கிறதுக்கு உகந்ததில்லைன்றீங்க. இப்போ இது எவ்வளோ நாளாக இது மாதிரி இருக்குது? இப்போ நீங்கள் வழக்கு போட்டதுக்கு அப்புறம் இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணாங்களா?
இது பார்த்தீங்க, நான் வந்து மனு கொடுத்தேன். ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து மனு கொடுத்தேன். மனு கொடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அதனால தான் நம்ம வந்து பொது ரிட்டு ஃபைல் பண்ணோம். ரிட்டு ஃபைல் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு வாரத்துக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷமாக இப்படி தான் இருக்குது. ஏரி தண்ணி நாசனமாயிடுச்சு. இந்த மெடிக்கல் வேஸ்டேஜ் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த லாரி மூலமாக கழிவு நீர் எடுத்துன்னு வரது அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடந்து தான் இருக்குது. இப்போ வரையும் நடந்து தான் இருக்குது. எந்த அரசு அதிகாரியும் கண்டுக்கிறதில்லை. நானும் ஃபோன் பண்ணி சொல்லுவேன், மனு எடுத்துன்னு போய் கொடுப்பேன். இது வரைக்கும் யாருமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல.
இதே நிலைமை இருந்துச்சு அடுத்த கட்டமாக என்ன பண்ணுற ஐடியா நீங்கள்?
அடுத்த கட்டமான மக்கள்லாம் கூடி ஒரு போராட்டம் பண்ணலான்னு இருக்கும். ரோட்டில் உட்காஞ்சோ இல்லை வந்து கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி மறியல் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் இவங்க இன்னும் வேலை பண்ணலை. சும்மான போர்டு வச்சுட்டு கேமரா பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்களே கண்டி, ஆனால் வேலை எதுவுமே பண்ணலை.
இந்த ஏரி பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்கா?
கேமராவும் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணல சார். ஆமாம், இன்னும் பொதுப்பணித்துறை ஏரி கண்ட்ரோல் அவங்க கண்ட்ரோல் தான் இருக்குது. அவங்களுக்கும் நாங்கள் கம்ப்ளைண்ட் நிறைய கொடுத்துருக்கோம் சார். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் கொட்டுறது உங்கள் பஞ்சாயத்தில் தான், அவங்க கிட்ட நாங்கள் எத்தனையோ லெட்டர் கொடுத்துட்டோம், வண்டியை பிடிச்சி கொடுத்துட்டோம், ஆனால் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. வண்டி பிடிச்சி கொடுத்துட்டோம், அடுத்த நாள் வண்டி வெளில போயிடுதுன்னு சொல்கிறாங்க சார்.